தளபதி எஸ்கே கிட்ட கொடுத்த துப்பாக்கியை வாங்கி இவங்க கிட்ட கொடுங்க. ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கவின். நடிகர் கவினை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே குட்டி சிவகார்த்திகேயன் அப்படின்னு தான் ரசிகர்கள் கூட்டம் இவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல லிப்ட் டாடா அப்படின்னு 2 தொடர் வெற்றி படங்களை கொடுத்தாரு. அப்பவே இவர் டாப் ஹீரோக்களோட லிஸ்ட்ல சேர்ந்துட்டாரு. ஏன்னா கவினுக்கு ஆடியன்ஸை தியேட்டருக்கு புல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. அதை தொடர்ந்து ஸ்டார் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. அது ஒரு மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூ வந்து படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நெல்சனோட தயாரிப்புல பிளடி பெக்கர் அப்படின்ற படத்துல நடிச்சாரு. இந்த படத்தோட ட்ரெய்லரே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அதனால தியேட்டருக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் டேல பயங்கரமான கூட்டம். ஆனா படத்தை பார்த்துக்கிட்டு யாரும் பெருசா நல்லா இல்ல அப்படின்னு சொன்னதுனால படம் கொஞ்சம் ஆவரேஜா தான் ஓடிச்சு. இப்போ வெற்றிமாறன் தயாரிப்புல மாஸ்க் அப்படின்ற படத்துல ஆண்ட்ரியா கூட நடிச்சிட்டு இருக்காரு கவின். என்னதான் நடிகர் கவின் கடைசி 2 படத்துல சொதப்பி இருந்தாலுமே அவரோட ஃபேன் பேஸ் கொஞ்சம் கூட குறையல. இப்பவுமே அவரோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா தியேட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸ் போக தான் போறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரதீப் ரங்கநாதன். ஆல்ரெடி நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள யாரு பெரியாள் அப்படின்ற மிகப்பெரிய சண்டை போயிட்டு இருக்கும்போது சைலண்டா வந்து 2 100 கோடி படம் கொடுக்கறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தளபதி விஜய்க்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி பிரதீப் ரங்கநாதனுக்கும் இருக்கு. அதுக்காக 2 பேரையும் நான் கம்பேர்லாம் பண்ணல. என்ன இருந்தாலும் விஜய் சாதிச்சது எங்கவோ இருக்கு, பிரதீப் ரங்கநாதன் இப்பதான் தொடங்கியிருக்காரு. ஆனா ஒரு விஷயம் பிரதீப் கிட்ட பிளஸ்ஸா இருக்கு, தியேட்டருக்கு ஆடியன்ஸை கொண்டு வரதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அது விஜய் மாதிரியே பிரதீப் ரங்கநாதன் கிட்டயும் இருக்கு. ஆரம்பத்துல டிராகன் படத்தோட ட்ரெய்லரை பார்த்துக்கிட்டு எல்லாருமே டான் 2 அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சும்மா நின்னு பேசிச்சுல்ல. இந்த மாதிரியே பிரதீப் டிராவல் ஆயிட்டு இருந்தாரு அப்படின்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துல அவர் மிகப்பெரிய உச்சத்தை அடைவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். நடிகர் ஹரிஷ் கல்யாணை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே ஒரு சாக்லேட் பாயா தான் பார்க்கப்படுறாரு. முக்கியமா பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. கடந்த 2 வருஷத்துல மட்டும் அவர் செலக்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கதையுமே அவர் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கு. பார்க்கிங், லப்பர் பந்து இது எல்லாமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்திருக்கு. லப்பர் பந்து படத்துக்கு அப்புறமா இப்போ ஹரிஷ் கல்யாணோட மார்க்கெட் தொழில் ரீதியாவும் ஏறி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தினேஷ். நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப யதார்த்தமான நடிப்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சில பேரை மட்டும்தான் சொல்ல முடியும். அதுல தினேஷ்க்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லலாம். அட்டகத்தி மாதிரியான கதைக்களத்துல இவரை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸா போட்டிருந்தாரு. இப்ப வரைக்குமே அட்டகத்தி படத்துல தினேஷை தவிர நம்ம யாரையுமே வச்சு பார்க்க முடியாது. ஹரிஷ் கல்யாணுக்கு மாமனாரா நடிக்கணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய கட்ஸ் வேணும். ஏன்னா அட்டகத்தி தினேஷ்க்கு அவ்வளவு ஒன்றும் வயசு கிடையாது. ஆனா அந்த கேரக்டரை எவ்வளவு சூப்பரா பண்ணியிருந்தாரு பாத்தீங்களா அந்த மனுஷன். ஜேபிபி படத்துலயும் அப்படிதான் ஊர்வசிக்கு இணையான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாரு அட்டகத்தி தினேஷ். இவர் மட்டும் அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு கரெக்டான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சார் அப்படின்னா தியேட்டர்ல மிகப்பெரிய கலெக்ஷனை இவரால கொடுக்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசோக் செல்வன். நடிகர் அசோக் செல்வனுக்கு ஓமை கடவுளே, போர் தொழில் மாதிரியான படங்கள் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. கூடவே பாக்குறதுக்கும் ரொம்ப கியூட்டா இருக்கிறதுனால இவருக்கு பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு.
ப்ளூ ஸ்டாரும் இவருக்கு ஒரு நல்ல பெயரை தான் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அசோக் செல்வன் தன்னோட மார்க்கெட்டை இன்னும் ஏத்தணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 100 கோடி படம் கொடுத்தே ஆகணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிகண்டன். இப்போதைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை நட்சத்திர அந்தஸ்துல இருக்கிறாரு அப்படின்னா மணிகண்டன் தான். கடைசி ஒரு 6 மாசத்துல மொத்த சோசியல் மீடியாவையும் இவர் தான் ஆண்டுட்டு இருக்காருன்னு சொல்லலாம். எங்க போனாலும் இவர் மிமிக்ரி பண்றது தான் வந்து நிக்குது. குட் நைட் படத்துல அவ்வளவு ஒரு யதார்த்தமான நடிப்பை காமிச்சிருப்பாரு. இப்ப ரீசெண்டா இறங்குன குடும்பஸ்தன் படம் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு ஃபேமிலி மேனையும் அப்படியே கண்ணில் காமிக்கிற அளவுக்கு மணிகண்டனோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.